الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர் நம் அனைவர் மீதும் எல்லா காலமும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருள் புனித ரமலான் மாதத்தினுடைய மூன்றாவது ஜும்ஆவிலே நாம் இருக்கின்றோம். அல்லாஹ் எஞ்சி இருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய நாட்களை, அதனுடைய சிறப்புகளை, அதனுடைய நலவுகளை, குறிப்பாக ஒற்றைப்படையான இரவுகளில் லைலத்துல் கத்ர் இரவையும் அடைந்து எல்லா விதமான நலவுகளையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. ஆமீன். அவ்வலஹு ரஹ்மத்துன் அவ்சதஹு மக்ஃபிரத்துன் வ ஆகிரஹு இத்கும் மினன் நீரான். ரமலான் ரஹ்மத்தனுடைய பத்து முதலாவதாகவும், பாவ மன்னிப்பிற்குண்டான பத்து இரண்டாவதாகவும், அந்த இரண்டையும் கடந்து இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் மூன்றாவது பத்திலே நாம் செல்ல இருக்கின்றோம். மூன்றாவது பத்து நரக நெருப்பிலிருந்து விடுதலைக்குண்டான பத்து. பொதுவாகவே மனிதனுடைய வாழ்க்கை என்பது பிறப்பு மற்றும் இறப்பு, இந்த இரண்டிற்கும் மத்தியில் உள்ள அந்த வாழ்க்கை. அல்லாஹ் ஏன் இதனை கொடுத்திருக்கின்றான்? இந்த வாழ்க்கையை நாம் எப்படி அமைத்துக் கொள்வது? இந்த வாழ்க்கை நல்ல முறையில் செல்வதா அல்லது மனம் போன போக்கில் வாழ்வதா என்பதை உங்களுக்கு மத்தியில் சோதித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, உங்களில் யார் நல்வாழ்க்கை வாழுகிறார்கள் என்பதை சோதிப்பதற்காக வேண்டிதான் நான் உலக வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றேன். அதாவது மௌத்தையும் ஹயாத்தையும் கொடுப்பது, இந்த வாழ்க்கையை கொடுப்பது எதற்காக வேண்டி? உங்களில் நல்ல காரியங்கள், நல் அமல்கள் அதிகமாக செய்பவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காக வேண்டி என்று அல்லாஹ் அருள்மறையில் சொல்லி காட்டியிருக்கின்றான். அந்த அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி கொண்டு வருவதற்காக நன்மையான விஷயங்களில் நம்மை ஈடுபடுத்தி, நன்மையான விஷயங்களில் நம்மை ஆர்வமாக ஆக்கிக் கொள்வதற்காக வேண்டிதான் அல்லாஹு தாலா இது போன்ற புனித நாட்களை நமக்கு கொடுத்திருக்கின்றான். கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அல்லாஹ்வுடைய அருள்கள் பொழிந்து, அல்லாஹ்வுடைய மகஃபிரத் என்று சொல்லப்படக்கூடிய பாவ மன்னிப்புகள் எல்லாம் வழங்கப்பட்டு, நரகத்திலிருந்து மக்கள் எல்லாம் விடுதலை பெற்று, அவன் முழுமையான பாவம் இல்லாத பரிபூரணமான தூய்மையோடு அவனுடைய வாழ்க்கை அடுத்த ரமலான் வரை இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த ரமலானில் ஒரு பயிற்சியாக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். ரமலானை அடைந்து நாம் கிட்டத்தட்ட இரண்டாவது பத்தையும் கடக்க இருக்கின்ற இந்த நேரத்தில் மூன்றாவது பத்து நரக நெருப்பிலிருந்து விடுதலை பெறுவதற்குண்டான ஒரு பத்தை நாம் அடைய இருக்கின்றோம். அல்லாஹும்ம அஅ்திக்னி மினன் நார் வ அத்கில்னில் ஜன்னா. யா அல்லாஹ், நரக நெருப்பிலிருந்து என்னை விடுதலை செய், என்னை சுவனத்தில் நுழையச் செய் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் நம்மளுடைய பெருமக்கள் எல்லாம் இந்த துஆக்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். நரக நெருப்பிலிருந்து விடுதலை பெறுவதற்காக அல்லாஹும்ம அத்கினி மினன் நார் வ அத்கில்னில் ஜன்னா, நரகத்திலிருந்து எங்களை விடுதலை செய் யா அல்லாஹ், எங்களை சுவனத்தில் நுழையச் செய் என்பதாக. ஏன் நரகம், நரகத்தினுடைய தன்மைகள், அதிலிருந்து ஏன் நாம் அஞ்ச வேண்டும், ஏன் விடுதலை பெற வேண்டும்? குர்ஆன் ஷரீஃபின் வழியாக அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய பல்வேறு செய்திகள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக நமக்கு சொல்லித் தரப்பட்ட பல்வேறு அச்சுறுத்தல்கள், நன்மையான காரியங்களுக்கு எந்த அளவிற்கு பிரதிபலன் கூலியும் அதனுடைய நன்மைகளும் அதற்கு உண்டான பிரதிபலனும் அதிகமோ, அதுபோல தீமையான காரியங்கள் செய்வதிலிருந்து தவிர்த்திருப்பதையும் இந்த மார்க்கம் நமக்கு அழகான முறையில் சொல்லித் தருகிறது. தீமையான காரியங்கள் நாம் ஹதீஸிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு அடியான் ஒரு நன்மையான காரியத்தை செய்ய நினைக்கின்றான், இன்னும் செய்யல, காலையில எந்திரிச்சு இந்த செயல் செய்யணும், ஒரு நல்லது செய்யணும்னு சொல்லி இரவு நேரத்தில் நினைக்கின்றான். நினைப்பதற்கு அல்லாஹ் நன்மையை எழுதுகிறான். நல்லது செய்யணும்னு நினைக்கிறல்ல, அதுக்கு நன்மை எழுதுகின்றான். அந்த நன்மையை நாளை காலை எழுந்து அந்த நன்மையை செயல்படுத்தினான் என்று சொன்னால் ஒன்றுக்கு பத்து, பத்திலிருந்து தொடங்கி எழுநூறு வரை அல்லாஹு தாலா அந்த எண்ணத்திற்கு ஏற்ப, அந்த நன்மையினுடைய தகுதிக்கு ஏற்ப அல்லாஹ் நன்மைகளை எழுதுகிறான். ஒண்ணுக்கு ஒண்ணு அல்ல, ஒன்றுக்கு பத்து என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருகின்றான். நன்மையான காரியங்களை நாம் செய்கின்ற பொழுது அது ஒன்றாக, ஒன்றுக்கு பத்தாக, பத்திலிருந்து எழுநூறு வரை அல்லாஹு தாலா நன்மைகளை வழங்குகிறார். ஆனால் அதே அடியான், ஒரு அடியான் தீமை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நினைப்பு, காலையில இந்த காரியத்தை நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி கெட்ட விஷயத்தை பற்றி யோசிக்கிறார். தீமை எழுதுவது கிடையாது. அப்பெல்லாம் அப்பெல்லாம் தீமை எழுதுவதில்லை.
எப்பொழுது அந்த தீமையை செயல்படுத்துகிறாரோ அப்பொழுது ஒரு தீமைக்கு ஒரு தீமை என்றுதான் எழுதப்படுகின்றது என்பதாக நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். ஒரு தீமைக்கு நன்மைக்கு எப்படி பல மடங்காக இரட்டிப்பாக ஆக்கி தரப்படுகின்றதோ அதுபோல தீமைக்கு அந்த அளவிற்கு பிரதிபலன் இல்லை. தீமைக்கு எவ்வளவு கூலியோ அவ்வளவுதான். ஒரு தீமை செய்தார் என்று சொன்னால் ஒரு தீமை தான் எழுதப்படுகின்றது. சரி, தீமைகள் பெருக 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 மனிதனுடைய செயல்பாடுகள் எப்படி மாறி போகும் என்று சொன்னால் ஹதீஸிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான உதாரணத்தை சொல்லி தருகிறார்கள். ஒரு மனிதன் தவறான காரியங்களை நினைப்பதினால், தவறான காரியங்களை செய்வதனால் அவனுடைய உள்ளத்திலே ஒரு கருப்பு புள்ளி விழுகிறது. அவன் நாம் தவறிழைத்து விட்டோமே என்று நினைத்து அல்லாட்ட யாரெல்லாம் நான் தப்பு செஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லி நினைச்சாலே போதும், அதுதான் தௌபா. அந்த நம்மளுடைய தவறுக்கு கை சேதப்படுவது இருக்கு இல்லையா, அதுவே தௌபா தான். அல்லாட்ட கையேந்தி அந்த கை சேதத்திற்கு பிறகு யா அல்லாஹ் நான் இந்த மாதிரி எல்லாம் தப்பு செஞ்சுட்டேன், இனிமேல் அந்த தப்பு செய்ய மாட்டேன் என்று சொல்லி அல்லாஹ்விடம் சரணடைவது பரிபூரணத்துவத்தின் தௌபா. அப்போ கருப்பு புள்ளி விழுகிறது. அடியான் இந்த மாதிரி நான் தப்புன்னு நினைச்சிட்டாலே அந்த புள்ளி போயிடுது. அந்த புள்ளியை அல்லாஹ் நீக்கி விடுகின்றான். இல்ல அவருடைய மனசுல வந்து அந்த மாதிரி தவறான எண்ணம் ஏற்பட்டு அதற்குண்டான கை சேதமும் நினைக்கல, அவர் தௌபாவும் செய்யல என்று சொன்னால் அதற்கு அடுத்து அடுத்து தீமைகள் செய்ய செய்ய அந்த புள்ளி அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அதிகமாகி அதிகமாகி அவனுடைய இதயம் முழுவதும் கருத்து விடுகின்றது. கருத்து விட்ட அந்த இதயம் எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, அல்லாஹ் சில தீமைகள் அதிகமாக மிகைத்து விட்டதற்கு பிறகு சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? ஜுக்கின லஹும் சூஉ அஅமாலிஹிம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஜுக்கின லஹும் சூஉ அஅமாலிஹிம், அவங்களுடைய தப்பையே அவங்களுக்கு அழகாக காட்டிடுவான். நம்ம செய்யறது தப்பு அப்படின்னு கூட நினைக்காத அளவிற்கு, யோசிக்காத அளவிற்கு தவறையே அலங்கரித்து காட்டி விடுவான். ஃபிரௌனை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது இந்த வார்த்தையை தான் சொல்லுவான், இதே வார்த்தை. ஃபிரௌனுக்கு அல்லாஹ் இந்த மாதிரி தான் சொல்றது செய்யறதெல்லாம் தப்புன்னே இல்லாம அவனுடைய தவறுகள் செய்யறதே அது அழகானதாக அல்லாஹ் ஆக்கி கொடுத்துட்டான். அப்போ இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய விஷயம், இதிலிருந்து எல்லாம் வெளியே வா.
தீமையான காரியங்களின் பக்கம் விரைய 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 நம்மளுடைய பாவங்கள் பெருகி கொண்டே போகுகின்றது. பாவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக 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 அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு மாறு செய்வது, அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு மறுப்பு தெரிவிப்பது, இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் அதிலே அதிகமாக ஆரம்பிக்கின்றது. அப்போ பாவங்கள் பெருகி விடுவதனுடைய விளைவு மனிதனை நரகத்தினுடைய வாசல்ல கொண்டு போய் நிப்பாட்டி. நரகத்தினுடைய வாயில், நரகம் சாதாரணமானதல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சஹாபாக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது வானத்துல ஒரு சப்தம் கேட்கின்றது. வானத்துல ஒரு சப்தம் கேட்டது. என்ன சப்தம் என்று நாங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டோம், அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது என்ன சப்தம் என்று கேட்கின்றதா என்று கேட்டுவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? எழுபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கல்லு நரகத்துல விழ ஆரம்பிச்ச ஒரு கல்லு இப்பதான் அதனுடைய ஆழத்தை வந்து அடைகின்றது. நரகத்தினுடைய ஆழம் எழுபது வருஷத்துக்கு முன்னாடி எரியப்பட்ட ஒரு கல்லு இப்பொழுதுதான் அதனுடைய ஆழத்தை அடிப்பகுதியை வந்து அடைகின்றது என்று சொன்னாங்கன்னா நரகத்தினுடைய அந்த இடம் எவ்வளவு விசாலமானது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நரகத்திற்குரியவர்கள் எல்லாத்தையும் நரகத்துல போட்டாச்சு, எல்லாத்தையும் நரகத்துல போட்டாச்சு. சொர்க்கத்துக்கு உண்டானவங்க சொர்க்கத்துக்கு போய் நரகத்திற்கு உண்டானவர்கள் எல்லாம் நரகத்திற்கு எல்லாமே உள்ள போனதுக்கு பிறகும் கூட அல்லாஹ் கேட்பாங்க, தகூலு ஹல் ஹலிம் தலஅத்தி, போதுமா, எல்லாம் வந்தாச்சு இப்ப போதுமா என்று அல்லாஹ் கேட்கின்ற பொழுது தகூலு ஹல் மின் மஸீத், நரகம் சொல்லுமாம் இன்னமும் இருக்குதான்னு கேட்குமா. இன்னமும் அதாவது உள்ள வர்றதுக்கு இன்னமும் ஆள் இருக்காங்களா, என்கிட்ட இன்னும் ஸ்பேஸ் நிறைய இருக்கு, இடம் நிறைய இருக்கு, இன்னும் இருந்தா அனுப்பு அப்படிங்கிற அளவுக்கு நரகம் சொல்லக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான். அப்போ நரகம் என்பது எவ்வளவு விசாலமானது, அதில் நடக்கக்கூடிய வேதனைகள் அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுதே சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கு அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நீங்களும் உங்களுடைய குடும்பத்தார்களே, நீங்க மட்டும் இல்ல, நீங்களும் உங்களுடைய குடும்பத்தார்களே நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
நம்மளுடைய வீட்டுல நம்மளுடைய குடும்பத்தார்களோடு நாம் இருக்கின்ற பொழுது ஏதாவது ஒரு விபத்தோ அல்லது ஏதாவது ஒரு குழந்தைகளுக்கோ அல்லது மனைவிக்கோ அல்லது மனைவி கணவனுக்கோ ஏதாவது ஒரு தீங்கு ஏற்பட வர்ற கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. அதை பார்த்து விட்டு நம்ம வந்து சரி ஏதோ ஒண்ணு நடக்குது நடக்கட்டுமே அப்படின்னு சொல்லி விட்டுருவோமா? இல்ல, அதிலிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்கு முயற்சிப்போம். எந்த அளவிற்கு நாம் அவர்களை பாதுகாப்பதில் ஒரு ஆர்வம் கொள்வோம். ஒரு ஒரு பில்டிங் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, நம்மளுடைய குடும்பத்தார்கள் உள்ள மாட்டிக்கிட்டாங்க, என்னால் முடிந்த அளவிற்கு நான் போராடி அவர்களை காப்பாற்றுவதற்குண்டான முயற்சிகளை நான் மேற்கொள்வேன் இல்லையா? இதான மனிதா மனிதாபிமானம் என்கின்ற அடிப்படையிலும் கூட உள்ள ஒரு உயிர் தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது, உள்ள ஒரு உயிர் மாட்டிட்டு இருக்குது. அந்த உயிரை ஏதோ ஒரு உயிராக இருந்தால் பரவாயில்லை, என்னுடைய பிள்ளை உள்ளே மாட்டிக்கொண்டிருக்கிறார், என்னுடைய குடும்பம் உள்ளே மாட்டிக்கொண்டிருக்கிறது, நான் இங்க நிம்மதியா இருப்பேனா? இல்லை. எப்படி அவர்களை காப்பாற்றுவது என்பதில் யோசனை செய்து என் உயிர் போனாலும் பரவாயில்லை, நான் போனால் பரவாயில்லை, அவர்களை காப்பாற்றி வெளியேற்றிவிட வேண்டும் என்பதில் எந்த அளவிற்கு அந்த ஆபத்தை உணர்ந்த நாம், அந்த ஆபத்தை உணர்ந்த நாம் அவர்களை காப்பாற்றுவதில் எவ்வளவு தீவிரமாக நாம் செயல்படுவோம். நரக நெருப்பு இந்த உலகத்துல தீக்குச்சியை பத்த வச்சோ அல்லது ஒரு தீபந்தம் எரிந்து கொண்டிருக்கும் பொழுதோ, ஒரு உணவு சமைத்து கொண்டிருக்கின்ற பொழுதோ, அல்லது பிரம்மாண்டமான ஒரு விருந்து சமைத்து கொண்டிருக்கின்ற பொழுதோ அந்த இடத்தை லேசா கடந்து போக முடியுமா? அந்த அனலின் பக்கம் லேசாக கடந்து போனா எப்படி இருக்கும்? எவ்வளவு உஷ்ணம் நம்மின் மீது படும். இங்க இருக்கக்கூடிய நாற்பத்தி மூணு டிகிரி கொஞ்சம் வெயில் இன்னும் கொஞ்சம் அதிகமானாலே நம்மளால வெளியில செருப்பு போடாமலாம் நடக்க முடியாது, கடுமையான சூடாக இருக்கும். இந்த வெயிலினுடைய தாக்கமே நம்மளால தாங்க முடியல, பக்கத்துல போகக்கூடிய அந்த அனலினுடைய கந்து நம்மளால தாங்க முடியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தினுடைய நெருப்பை விட எழுபது மடங்கு கடுமையானது நரகத்தினுடைய நெருப்பு. நரகத்தினுடைய நெருப்பு என்பது இந்த உலகத்தினுடைய நெருப்பை விட எழுபது மடங்கு அதிகமானது, உஷ்ணம் அதிகமானது. அப்போ அந்த நரக நெருப்பிற்கு நெருப்பு எரிக்கணும்னா என்ன செய்வோம்? ஒரு நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு, அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, ஒரு பெரிய விருந்து சமைச்சிட்டு இருக்கோம், விறகுகள் எல்லாம் திணிக்கப்பட்டாச்சு. இன்னும் நெருப்பு கூட்டணும்னா என்ன செய்வோம்? இன்னும் எக்ஸ்ட்ரா விறகுகள் எல்லாத்தையுமே உள்ள எந்த அளவிற்கு ஸ்பேஸ் இல்லாம, இடம் கொடுக்காம, இடம் இல்லாம எந்த அளவுக்கு விறகுகளை விறகுகளை அதிகப்படுத்தி கொண்டு அதனுடைய எரிபொருளை இன்னும் அதிகமாக்குவோமோ, எரி அந்த நரகத்தினுடைய அந்த நெருப்பினுடைய தன்மையை இன்னும் சூடாக்குவதற்கு எப்படி விறகுகளை நாம் அதிகரிப்போமோ, அந்த மாதிரி அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? நீங்களும் உங்களுடைய குடும்பத்தார்களும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள், ஏனென்றால் எரிபொருளே நீங்கள் தான் என்று அல்லாஹ் சொல்றான். வக்கூதுஹா அன்னாசு வல் ஹிஜாரா. அந்த நரகத்தினுடைய எரிபொருள் இருக்கு இல்லையா, விறகுகள், விறகுகளை திரிப்பது போல மனிதர்களும் கற்களும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் குர்ஆன். மனிதர்கள் தான். அப்போ அந்த மனிதர்கள் நரக நெருப்பினுடைய உஷ்ணத்தை அதிகப்படுத்துவதற்கு அவர்கள் எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நீங்களும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் என்று அல்லாஹ் குர்ஆன் குர்ஆன் ஷரீஃபின் வழியாக நமக்கு சொல்லித் தருகிறார். நரகத்துக்குள்ள போயிட்டா, சொர்க்கத்துக்குள்ள போயிட்டா அங்கிருந்து வெளியே வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உள்ள போயிட்டாங்கன்னா வலாஹும் அன்ஹா பி முஹ்ரஜின், அங்கிருந்து அவங்க வெளியே வரவே மாட்டாங்க. ஆனா நரகத்துக்குள்ள போயிட்டா நரகத்திலிருந்து வெளியே வருவாங்க மக்கள். செஞ்ச தவறுக்குண்டான தண்டனைகளை அனுபவித்து அந்த தண்டனை காலம் முடிந்ததற்கு பிறகு நரகத்திலிருந்து வெளியேறி அல்லாஹு தாலா அவர்களை ஜீவநதி என்று ஒன்றை ஓடும், அதிலே முக்கி எடுத்து அவர்களை சொர்க்கத்தில் அல்லாஹ் நுழைய வைப்பான். இதெல்லாம் நடக்கும். ஆனா நரகத்துல எவ்வளவு காலம் வேதனை என்றெல்லாம் சொல்ல முடியாது, எவ்வளவு காலம் என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. உள்ள போயிட்டா வனாதவ் யா மாலிக்குல் யக்தி அலைனா ரப்புக் கால இன்னக்கும் மாக்கிசுன். நரகத்தினுடைய காவலாளியை கூச்சலிட்டு அழைத்துக் கொண்டே இருப்பார்கள், எங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. ஒண்ணுமே முடிவுலாம் இல்லை, இதுதான் உங்களுக்கு நிரந்தரம், இதுதான். கெஞ்சுவார்களாம், கதறுவார்களாம், ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள் எங்களுக்கு இந்த வேதனையிலிருந்து, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒரே ஒரு நாள் எங்களுக்கு இந்த வேதனையை நிப்பாட்டி வைப்பதற்கு உங்களுடைய ரப்பிடம் சொல்லுங்களே, ரப்பிடம் சொல்லுங்க, ஒரு நாள் இந்த வேதனையிலிருந்து லீவு கொடுக்கறதுக்கு. எதுவுமே கிடையாது, இப்படியே இருங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. எதுவுமே கிடையாது. நிரந்தரமான வேதனையில் இருந்து கொண்டே இருப்பார்கள், இருந்து கொண்டே இருப்பார்கள். வேதனையில் இருந்து ஒரு நிமிடம், ஒரு வினாடி கூட அவர்களுக்கு அந்த சுகம் என்றெல்லாம் கிடையாது. அவ்வளவும் நரகத்தினுடைய வேதனையை அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டியதுதான். நரகவாசிகளுடைய உணவாக கொடுக்கப்படக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் குர்ஆன் ஷரீஃபின் வழியாக பார்த்தோம் என்று சொன்னால், கத்துறாங்க, கதறாங்க, வேதனையை தாங்க முடியாமல் கத்துறாங்க, கதறாங்க.
பசி ஏற்படுது, ஏதாவது சாப்பிடணும்னு நினைச்சா கூட அவர்களுடைய உணவு சீலும் சலமும் என்று நாம் பார்க்கின்றோம். நரகவாசிகளுடைய உணவு ஜக்கூம் என்கின்ற மரம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதற்கடுத்து சீலும் சலமும். ஒரே நம்ம உடம்புல ஒரு காயம் ஏற்பட்டுருச்சு, அந்த காயம் லேசா இருந்துட்டா அதுக்கு வந்து நம்ம வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். லேசா இருந்துட்டாலே அது வந்துடும், போயிடும், ஆறி அந்த காயம் ஆறிவிடும். அதே அந்த காயம் இன்னும் சற்று ஆழமாக இருந்து விட்டால், அதுல இன்னும் கொஞ்சம் கூடுதலாக செப்டிக் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, அதுல இருந்து கொஞ்சம் சீலெல்லாம் வெளியே வருதுன்னு சொன்னா நம்மளாலேயே பார்க்க முடியாது. அது நம்மளாலேயே பார்க்க முடியாது, அதை யோசிச்சு கூட பார்க்க முடியாது நம்மளால. நமக்கே பயங்கரமான அருவருப்பாக இருக்கும். நம்மளுடைய உடல் தான், நம்மளுடைய உடலில் இருந்து வெளியேறக்கூடிய ஒரு கழிவு தான் அது.